அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar. 27-6-2024 மிக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சீர்காழி சட்டைநாதர் பயணம் 27ஆம் தேதி மேற்கொள்ள இருக்கிறோம். இரவு 10 மணிக்கு ரிஷப வாகனம் கோமடத்திலிருந்து நம்மளுடைய பயணம் துவங்க இருக்கிறது. வாங்க, அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த பயணத்தை மேற்கொள்வோம். காலையில் சிதம்பரம் நடராஜர், எனக்கு சிதம்பரம் கோயிலுக்கு போகணுன்னாலே அங்கே ஞாபகம் வர்றது திருநாளை போவார் நந்தனார் தான். அவர் தான் என்ன போனல்லவா என்ன அந்த படத்தில் தான், நந்தனார் படத்தில் தான் இந்த பாட்டு வந்தது, என்ன போனல்லவா என் தாயும் அல்லவா அப்படின்னு. திருநாளை போவார் வாழ் படம் இருக்குது. அந்த படத்தை போய் பாருங்கள். அவர் கேட்கும்போது ஆண்டே சிதம்பரம் போகணும் அப்படின்னு அதில் வந்து அன்னைக்கு இருந்த சூழ்நிலையை அப்படியே எடுத்திருப்பாங்க. பரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா அப்படின்னு அவர் கேட்பார் ஐயர். நீங்கள் வந்து கடைசியில் இந்த காடெல்லாம் நீ வந்து ஓட்டி விதைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிடுவார். இவர் போய் இந்த சிதம்பரம் போகணுன்றது ஒரு தாகம். யார் கேட்டாலும் நான் நாளைக்கு சிதம்பரம் போயிடுவேன், நான் நாளைக்கு சிதம்பரம் போயிடுவேன், நான் நாளைக்கு சிதம்பரம் போயிடுவேன்னு சொல்லி சொல்லியே அவர் பேர் பின்னால் திருநாளை போவார்னே வந்தது. திருநாளை போவார் நாயனார். அவருக்கும் எனக்கும் என்ன ஒரு தொடர்புனா, அவர் பிறந்ததும் புரட்டாசி மாதம் ரோகிணி, நான் பிறந்ததும் புரட்டாசி மாதம் ரோகிணி. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இப்படி ஒரு தொடர்பு இருக்கிறது. 63 நாயன்மார்களில் திருநாளை போவார் நாயன்மாரும் நானும் பிறந்தது புரட்டாசி ரோகிணியிலேயே. நான் இதை எண்ணி எண்ணி ஆச்சரியப்பட்டிருக்கேன் பல இடத்துல. ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டே இருப்பார், நான் நாளைக்கு சிதம்பரம் போயிடுவேன், நாளைக்கு சிதம்பரம் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி. விடிஞ்சு வந்து பார்த்தா அப்படியே எல்லா நிலமும் விளைந்து கிடக்கிறது. அப்போதான் வந்து அந்த பாடல் வரும் அந்த படத்தில், என்ன பண்ணல்லவா என் தாயும் அல்லவா, இன்று வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கிறோம். நந்தனாருடைய வாழ்க்கை ஒரு மனிதன் வாழவே முடியாத ஒரு வாழ்க்கை. ஒரு தாழ்ந்த குலத்தில் பிறந்தும் உயர்ந்த சிந்தனையோடு ஒருவன் வாழ்ந்தால் அவன் இறைவனையே அடையலாம். இறைவனை அடைவதற்கு ஜாதி தேவையில்லை, குலம் தேவையில்லை, மதம் தேவையில்லை, மனம் இருந்தால் போதும் என நிரூபித்தவர் திருநாளை போவார் நந்தனார். நீங்கள் வந்து நந்தனார் வந்த வாசல்ல போய் நின்று பார்ப்பன. எனக்கு என்னமோ என்ன அறியாமல் ஒரு இடத்துல அந்த இடத்துல அவர் எத்தனை சிரமப்பட்டிருப்பார் அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் வாங்க, நந்தனார் வந்த வாசலையும் போய் பார்ப்போம். நால்வர் நான்கு வாசல் வழியாக வந்திருக்கிறார்கள். அதில் நந்தனார் வந்த வாயிலும் இருக்கிறது, அதையும் போய் பார்ப்போம். நேராக போனோமா சிதம்பரம் நடராஜரை பார்த்தோமா, குட் மார்னிங் தலைவரே அப்படின்னு சொன்னோமா, திரும்பி வந்தோமா, எல்லாரும் இருக்கிறோம். அது அல்ல சிதம்பரம். சிதம்பரத்துக்கு 1000 பெருமைகள் இருக்கிறது. அந்த 1000 பெருமையில் ஒரு 4-5 நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துடலாம்ல. பக்கத்திலே தில்லை காளி இருக்காங்க. இரவு சீர்காழி சட்டைநாதர் இருக்கிறார். அனைவரையும் தரிசிக்க காத்திருக்கிறோம். வாங்க, ஒன்றாக இணைவோம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம். தேய்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் சிரத்தையோடு மேற்கொள்ளுங்கள். இரவு 8:50 வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. பிற்பகல் 2 மணி வரைக்கும் சதயம் நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். அதிகாலை 5:57 வரைக்கும் பிரீத்தி நாமயோகம், அதன் பின்பு ஆயுஷ்மான் நாமயோகம். பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது. அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. காலை 10 மணி வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு இரவு 8:50 வரைக்கும் வணிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. கும்பம் பூரட்டாதிக்கு முத்துக்குமார சுவாமிகள் ஜீவசமாதி எழுதி கொடுத்துருப்பேன். பூரட்டாதி 2 மணிக்கு ஆரம்பிக்கிறது. அதனால் மதியம் 2 மணிக்கு மேலே நீங்கள் இரவு 8 மணிக்குள்ளே கோயில் நடை அடைப்பதற்குள்ளே நீங்கள் வந்து கும்பம் பூரட்டாதிக்கு சாமி கும்பிட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் மீனம் பூரட்டாதியாக மாறிவிடும். கும்பம் பூரட்டாதி என்பது கும்பத்தில் சந்திரன் இருக்கும் பொழுதுதான். கும்பம் பூரட்டாதி 2 மணிக்கு ஆரம்பித்து நீங்கள் அடுத்த நாள் காலையில் 11:45 வரைக்கும் இருக்குது. விடிந்தவுடன் 28ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு மேலே முத்துக்குமார சாமியை போய் வணங்கிட்டு மாலை நேரத்தில் வந்து கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். மாலை சிறப்பு கோபூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை. அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி.
மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.